ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய சந்திப்பு நடந்தது. அங்கே பல விலங்குகள் கூடியிருந்தன. அப்போது சிங்கம் முதலில் தனது பெயரை அறிமுகப்படுத்தியது.
வணக்கம் நண்பர்களே, நான் சிங்கம். நான் காட்டின் அரசன். எனக்கு இந்த காட்டை பாதுகாக்கும் பொறுப்பு உள்ளது.
நான் குரங்கு. நான் மரங்களில் துள்ளி குதிக்கவும் பலவிதமாய் விளையாடவும் விரும்புகிறேன். என் சுறுசுறுப்பு யாருக்குமே பிடிக்காதது.
நான் முயல். நான் மிகவும் வேகமாக ஓட முடியும். எனக்கு பயங்கரவாதமான விலங்குகளை தப்பிக்க வேண்டும் என்றால் நான் என் வேகத்தை நம்புகிறேன்.
இந்த கதையின் மூலம் குழந்தைகள் விலங்குகள் தங்களது தனித்தன்மைகளை அறிய முடிகிறது. சிங்கத்தின் ஆளுமை, குரங்கின் சுறுசுறுப்பு, முயலின் வேகம் ஆகியவை மூலம் அவர்கள் தங்கள் திறன்களை வெளிப்படுத்துகிறார்கள்.